ஆர்ப்பரிக்கிறாங்க. அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு வந்து தேவாலயத்தில் பிரவேசித்து, எங்க பிரவேசிக்கிறாரு ஆண்டவரே? தேவாலயத்துக்குள்ள யார் பிரவேசிக்கிறார்? இயேசு கிறிஸ்து தேவாலயத்திற்குள்ள பிரவேசித்து என்ன பண்றாரு?
சுற்றி பார்க்கிறார்.
வாசிங்க.
எல்லாவற்றையும் சுற்றி பார்க்கிறார்.
சுற்றி பார்க்கிறார். ஆண்டவர் தேவாலயத்துக்குள் பிரவேசித்து எல்லாவற்றையும் என்ன செய்கிறார்? சுற்றி பார்க்கிறார். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கிறது. மாத்திரமல்ல, தேவாலயத்திலே உலாவிக் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. சுற்றி பார்க்கிறார். தேவாலயத்துக்குள்ள வந்து சுற்றி பார்க்கிறார். சுற்றி பார்த்ததுக்கு அப்புறம் சாயங்காலம் வரையும் என்ன செய்யறாரு? தேவாலயத்துக்குள்ள உள்ள எல்லாம் சுற்றி பார்த்துட்டு பன்னிருவரோடு கூட பெத்தானியாவுக்கு என்ன செய்தார்? போனார். தொடர்ந்து வாசிங்க. மறுநாள்
மறுநாளிலே அவர்கள் பெத்தானியாவிலிருந்து புறப்பட்டு வருகையில் அவருக்கு பசி உண்டாயிற்று.
அவருக்கு பசி உண்டாயிற்று.
அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு,
அப்பொழுது இலைகள் உள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு,
அதில் ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார்.
அது ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார்.
அத்திப்பழ காலமாய் இராதபடியால்
அத்திப்பழ காலமாய் இராதபடியால் அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை.
அவர் அதனிடத்தில் வந்தபோது அதில் இலைகளே அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை.
நல்லா கவனிங்க. பெத்தானியாவுக்கு வருகிறார். முதல்ல எருசலேமுக்கு போய் தேவாலயத்தை சுற்றி பார்த்து சாயங்காலம் ஆனோடனே சீசர்களோடு கூட பெத்தானியாவுக்கு வருகிறார். பெத்தானியாவிலிருந்து மறுபடியுமா எருசலேமுக்கு போகும் பொழுது போகிற வழியில அவருக்கு என்ன ஆயிடுச்சு? பசி உண்டாயிற்று இயேசு கிறிஸ்துவுக்கு. அப்போ ஏதாவது கிடைக்குமான்னு சொல்லி ஒரு இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை என்ன செய்கிறாரு? பார்க்கிறார். அந்த மரத்துல ஆண்டவர் பார்த்த உடனே முதல்ல என்ன பார்க்கிறார்? அப்பொழுது 13வது வசனம்,
அப்பொழுது இலைகளுள்ள ஒரு அத்திமரத்தை தூரத்திலே கண்டு,
இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை ஆண்டவர் பார்க்கிறார். இலைகள் நிறைய இருக்குது. அந்த மரத்துல இலைகள் நிறைய செழிப்பா இருக்கிறதை இயேசு கிறிஸ்து பார்த்து அதுல ஏதாவது கனி இருக்கும்னு சொல்லி கனிகளை புசித்து சாப்பிடலாம்னு சொல்லி என்ன செய்கிறார்? போகிறார். பக்கத்துல என்ன செய்கிறாரு? போறார். போய் அங்க போய் பார்த்தா அதுல என்ன இல்ல? கனி இல்ல. அதுல ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது, அத்திப்பழ காலமாய் இராதபடியினால். அது அத்திப்பழ சீசன் கிடையாது. அத்திப்பழம் எல்லா வருஷம் 365 நாளும் முளைக்காது. அது அத்திப்பழ காலமாய் இராதபடியினால் அந்த மரத்துல என்ன இல்ல? பழ கனி இல்லை. ஆனாலும் ஆண்டவர் இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல்
இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார்.
ஒரு காலும் ஒருவன் இடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்று அதை பார்த்து ஒரு சபிக்கிறார். இந்த நாட்களில் நாம் ஆவிக்குரிய அர்த்தத்திலே தியானித்துக் கொண்டிருக்கிறோம். நல்லா கவனிச்சாதான் புரியும். முதல்ல ஆண்டவர் என்ன செய்யறாரு? தேவாலயத்துக்குள்ள பிரவேசித்து சுற்றி பார்த்தார். சுற்றி பார்த்துட்டு என்ன செஞ்சாரு?
ஒண்ணுமே செய்யல, கிளம்பி என்ன செஞ்சிட்டாரு, வந்துட்டு பெத்தானியாவுக்கு போகிறார். போயிட்டு மறுபடியும் வரும் பொழுது இந்த சம்பவத்தை சீஷர்களிடத்துல என்ன செய்கிறார், அவர் உறுதிப்படுத்துகிறார். என்ன சம்பவம் நடக்குது? இலை பசி உண்டாகுது, இலைகள் இருக்கிற ஒரு அத்தி மரத்து பக்கத்துல போய் கனி ஏதாவது இருக்குமா சாப்பிடன்னு சொல்லி போய் பார்க்கிறாரு. அதுல கனி இல்லை, இலை மட்டும்தான் இருக்குது. இந்த நாட்கள் ஆண்டவர் நம்மிடத்துல எதிர்பார்க்கிறது கனி இருக்க வேண்டும் என்று சொல்லி. இதான் ஏற்கனவே எல்லாருக்குமே தெரியுமாங்க, ஏற்கனவே பிரசங்கம் பண்ணியிருக்கிறோமே, கேட்டிருக்கிறோமே, கனி தான் எல்லாத்தையும் இருக்குதே அப்படின்னு சொல்லி நாம் நினைக்கலாம். இந்த நாட்கள் ஆண்டவர் என்ன நம்மோடு ஒரு உணர்த்துகிறாராம், அது அத்திப்பழ காலமாய் இராதபடியினால், அது அத்திப்பழ காலத்துலதான் என்ன செய்யும், கனி கொடுக்கும். ஆண்டவர் இந்த நாளில் ஒரு வார்த்தை உணர்த்துகிறார், நீ எல்லா காலத்திலையும் கனி கொடுக்கணும்னு ஆண்டவர் ஆசைப்படுறார். அல்லேலூயா. புரியுதா உங்களுக்கு? ஆண்டவரை விரும்புகிற நோக்கம் என்ன அப்படின்னா, ஒருத்தன் என்கிட்ட சண்டைக்கு வரட்டும், அப்ப அவன்கிட்ட அன்பா இருப்பேன், அப்ப அந்த கனியை என்ன செய்வேன், வெளிப்படுத்துவேன். யாராவது என்ன திட்டட்டும், நான் பொறுமையா இருப்பேன், அப்ப அந்த கனியை என்ன செய்வேன், வெளிப்படுத்துவேன். அந்த சம்பவம் நடக்கும் போது கனி என்ன செய்யும், வெளிப்படும். அப்படின்னா அது கிடையாதுங்கிற ஆண்டவர் சொல்றாரு. அத்திப்பழ காலத்துல அதுல அத்திப்பழம் வந்துச்சுன்னா அதுல ஸ்பெஷலே இல்லையே. அல்லேலூயா. எல்லா நேரத்திலும் அதுல அத்திப்பழம் வந்தாதான் அது ஸ்பெஷல். எல்லா நேரத்திலையும் கனி கொடுக்கணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா. இப்போ ஆண்டவர் இப்போ இந்த இடத்துல வருகிறது யாருக்கு என்ன செய்யாது, தெரியாது. அந்த அத்திப்பழ காலமாயிராது அப்படின்னா அவர் அந்த இடத்துல வந்த போது அது இலைகளை அல்லாமல் வேறொன்றையும் காணவில்லை. இன்றைக்கு நம்மிடத்துல இலைகள் நிறைய இருக்குது பாத்தீங்களா? இலைகள் நிறைய இருக்கும். இலைகள்னா என்ன? எல்லா காரியமும் இருக்கும். ஆண்டவரை குறித்ததான எல்லா காரியமும் இலைகள் இருக்கும். இலைகள் உள்ள ஒரு மரம் சங்கீதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து, தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான்.
நடப்பட்டு தன் கனியை இலை உதிராத.
இந்த மரம் இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருக்குது, ஆனா தன் காலத்துல தன் கனி என்ன செய்யல, தரல. ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நீ இலையுதிராதிருக்கிற மரத்தை போல இருக்கிற, ஆனா கனி எல்லா நாட்களிலும் வெளிப்படுகிறதான்னு சொல்லி ஆண்டவர் இந்த நாட்களில் நம்மோடு கூட உணர்த்துகிறார். அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். ஏதாவது கிடைக்குமான்னு ஆண்டவர் பார்க்க வர்றார் பாருங்க. இலைகள் இருக்கிற எல்லா மரத்திலும் ஆண்டவர் வாஞ்சிக்கிறது கனி இருக்கான்னு பார்க்கிறார். ஏசப்பா பார்க்கிறார். இலை இருக்குது, கனி இருக்குதா? ஜெபம் பண்றான், பொறுமையா இருக்கிறானா? ஊழியத்துக்கு கொடுக்கிறான், இவன் எப்படி இருக்கிறான்னு சொல்லி கனியை என்ன செய்கிறார், பார்க்கிறார். இலைகளை மாத்திரம் அல்ல, அதுல உள்ள கனி இருக்குதான்னு ஆண்டவர் பார்க்கிறார். முதல் காரியம், நாம் இலைகள் உள்ளவர்களாய் மாத்திரமல்ல, கனி கொடுக்கிறவர்களாய் என்ன செய்யணும், இருக்கணும். யாருக்கு கனி கொடுக்கணும்? இயேசுவுக்கு கனி கொடுக்கணும். மனுஷனுக்கு கனி கொடுக்கிறவர்களாய் நாம் இருக்கிறோம் பாருங்க. மனுஷனுக்கு என்ன செய்யறோம்? கனி கொடுக்கிறோம். கனினா ஆவிக்குரிய கனிகள். அநேக காரியங்களை மனுஷனுக்கு கனிகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் எதிர்பார்க்கிறார், எனக்கு கனி கொடுன்னு சொல்றார்.
எனக்கு கனி கொடு. ஆண்டவர் நம்மிடத்திலே கனிகளை ஏதாகிலும் அகப்படுமோ என்று பார்க்க வந்தார். ஏதாவது கிடைக்குமா? ஏதாவது ஒரு கனி, ஒன்னு ரெண்டு பழமாவது இருந்துச்சுன்னா பிடுங்கி சாப்பிடலாம் சொல்லி ஒன்று ரெண்டு கனிகளை நாம் என்ன செய்யணும்? நம்மிடத்துல என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் எல்லா நேரத்திலும் கனிகள் வெளிப்பட வேண்டும். முதல் காரியம். இந்த அடுத்த சம்பவத்துக்கு போவோம். 15வது வசனம்.
அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள்.
அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள்.
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து,
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து. இப்ப 11வது வசனம் வாசிங்க.
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு வந்து,
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு வந்து, 15 வாசிங்க.
அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள்.
சரி, 11 வாசிங்க.
அவர்
அப்பொழுது இயேசு எருசலேமுக்கு வந்து
தேவாலயத்தில் பிரவேசித்து,
தேவாலயத்தில் பிரவேசித்து. இங்க 15வது வசனத்துல அவர்கள் எருசலேமுக்கு வந்தார்கள், இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து.
இயேசு தேவாலயத்தில் பிரவேசித்து
நல்லா கவனிங்க. 11ல இயேசு எங்க போகிறாரு?
தேவாலயத்தில்
தேவாலயத்துக்குள்ள போகிறாரு. போய் என்ன பண்றாரு?
சுற்றி பார்க்கிறார்.
எல்லாவற்றையும் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டார். இங்க 15ல தேவாலயத்திற்குள்ள போய் பிரவேசித்து ஆலயத்தில் விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்தி விட்டு காசுக்காரருடைய பலகையும்
விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் துரத்தி விட்டு காசுக்காரருடைய பலகைகளையும் புறா விற்கிறவருடைய ஆசனங்களையும் கவிழ்த்து
புறா விற்கிறவருடைய ஆசனங்களையும் கவிழ்த்து
ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல்
ஒருவனும் தேவாலயத்தின் வழியாக யாதொரு பண்டத்தையும் கொண்டு போக விடாமல்
என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எனப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா?
என்னுடைய வீடு எல்லா ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும் என்று எழுதியிருக்கவில்லையா?
நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று
நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார்.
அவர்களுக்கு சொல்லி உபதேசித்தார்.
இப்போ ஆண்டவர் ஆவிக்குரிய அர்த்தத்துல நமக்கு இந்த வசனத்தை வெளிப்படுத்துகிறார். எப்படி ஒரு இலை இருக்கிற அந்த மரத்துல கனி கண்டிப்பா இருக்கணுமோ, அதே போல தேவாலயத்துக்குள்ளாக இருக்கிற உங்களுக்கு எனக்கும் கனிகள் கண்டிப்பா என்ன செய்யணும்? இருக்கணும். ஆண்டவர் விரும்புகிற காரியங்கள் என்ன செய்யணும்? இருக்கணும். இதை ட்ராக் பண்றதுக்கு தான் ஆண்டவர் என்ன செய்கிறார்? புரிய வைக்கிறதுக்காக அத்தி மரத்தை கொண்டு ஒரு உவமையை என்ன செய்கிறாரு? கற்றுக் கொடுக்கிறார், அதை சபிக்கிறார். என்ன கொஞ்சம் 18வது வசனத்துல அதுல தொடர்ந்து நீங்க வாசிச்சு பாருங்க, கடைசியில இருக்கும், ஆண்டவரே நீ சொன்ன அந்த அத்தி மரம் என்ன செய்தது? வேரோடே பட்டு போயிற்று அப்படின்னு சொல்லி. அப்ப ஆண்டவர் சொல்றார், நீ விசுவாசத்தோடு எதை சொன்னாலும் மலையை பார்த்து பெயர்ந்து போக சொன்னாலும் அது ஆகும்னு சொல்லுகிறார். இது விசுவாசத்திற்கு மாத்திரம் ஆண்டவர் கொடுக்கிற காரியம் அல்ல. கனி வேணும்னு ஆண்டவர் உணர்த்துகிற ஒரு காரியம். ஆலயத்துக்குள்ள என்ன வேண்டும்? கனி வேண்டும். எது ஆலயம்?
நாம தான் ஆலயம்.
நம்ம தான் என்னது? ஆலயம். நீங்களே அந்த ஆலயம் ஆண்டவர் சொல்லுகிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நீங்களே அந்த ஆலயம். எப்படி அந்த மரத்துல இலை இருக்குது கனி இல்லையோ, இந்த மரத்துல இலை மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, கனி இருக்கணும் ஆண்டவர் ஆசைப்படுகிறார்.
ஆமென்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அப்படி கனி இல்லாதத எப்படி அந்த அத்தி மரத்தை சபிக்கிறாரோ, பட்டு போயிடுச்சோ, புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இந்த கனி இல்லாதத என்ன செய்யறாரு ஆண்டவர்? தூக்கி கவுத்தி அடிக்கிறார் பாருங்க. சாட்டை எடுத்து என்ன செய்யறாரு?
அடிக்கிறார்.
அடிச்சு தரத்துறார். கனி இல்லாதது ஆண்டவருக்கு பிடிக்காது. இது மாதிரி ஆவிக்குரிய அர்த்தத்திலே நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எப்படி கனி இல்லாத ஒரு அத்தி மரம் சபிக்கப்பட்டு வேறோட ஒன்றுமில்லாம போகுதோ, கனி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்வோமானால் அது இலை இருக்கலாம், பார்க்க நல்லா இருக்கலாம், ஆனா பட்டு போயிடும்.
ஆமென்.
ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு விதை என்ன இருக்குது? வழி அருகே என்ன செய்து விழுகுது. அந்த விதை பறவைகள் என்ன செய்து பச்சிட்டு போயிருது. சில விதை கற்பாறையில விழுகுது. கற்பாறையில அதிக மண் இல்லாதனால டக்கு டக்கு டக்குன்னு வளர்ந்துருது. ஆனா வெயில் ஏறின போதோ அது என்ன செய்யுது? பட்டு போயிற்று. இங்க கட கட கடன்னு வளருது, இலையெல்லாம் இருக்குது. ஆனா வெயில் ஏற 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 கனி என்ன செஞ்சிடும்? குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா பட்டு போனதாகிவிடும். நம்முடைய நிலத்தை நாம் சரி செய்ய வேண்டியது அவசியமா இருக்கிறது. இல்லையா? முதல்ல தேவாலயத்துக்குள்ள போன ஆண்டவர் எல்லாத்தையும் பார்க்கிறார். பார்த்து விட்டு வர்றார். வந்து ஒரு ஓமையா அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறார். அத்தி மரத்துல இலைகள் மாத்திரம் இருந்தா பத்தாது, என்ன இருக்கணும்? கனி இருக்கணும். ஆலயத்துக்குள்ள இருக்கிற பரிசேயர், சதுசேயர், ஆயக்காரர்கள் அநேக ஆலயத்துக்குள்ள முதன்மையா இருந்தா மாத்திரம் பத்தாது. கவி இங்க வந்து ட்ரம் அடிச்சா மட்டும் பத்தாது, என்ன வேணும்? கனி வேணும். சார் புக்கை இப்படி வச்சா மட்டும் பத்தாது, என்ன வேணும்? கனி வேணும். ஹல்லேலூயா. அவங்க ரெண்டு பேரும் சொல்றேன்னா ரெண்டு பேரும் மட்டும் இல்ல, இன்னைக்கு இன்னும் ரெண்டு பேரும் சிக்கல போயிட்டாங்க. சரி, எல்லாருக்கும் என்ன வேணும்? கனி வேண்டும். இப்படி மைக்க பிடிச்சி இப்படி வந்து பேசுறோம்னா என்ன வேணும்? பேசுனா மாத்திரம் போதாது, கனி வேணும்னு ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஹல்லேலூயா. இப்ப இலை இருக்குது ஆண்டவரே, இலை இருக்குது ஆண்டவரே, இலை இருக்குது ஆண்டவர்னா தூக்கி கவுத்துறேன்றார் ஆண்டவர். ஆசனங்கள்லாம் என்ன செய்யறாரு? தூக்கி கவுத்துறார். விற்கிறவர்களையும் கொள்ளுகிறவர்களையும் பார்த்து. விற்கிறது கொள்றதெல்லாம் எங்க நடக்க வேண்டிய வேலை? வெளியில நடக்க வேண்டிய வேலை. அப்ப கனி இல்லாத வேலையெல்லாம் எங்க நடக்க வேண்டிய வேலை? வெளியில நடக்க வேண்டிய வேலை. இந்த கனி இல்லாத வேலையை நம்முடைய சரீரத்துல என்ன செய்யக்கூடாது? நடக்கக்கூடாது. வெளியில, ஆலயத்துக்கு வெளியில நடக்கிற வேலை, சரீரத்துக்கு அப்பாற்பட்டு மாம்சத்துல நடக்கிற ஒரு வேலை, ஆவியில இல்ல மாம்சத்துல நடக்கிற வேலை. அப்போ நம்முடைய ஆலயம் நம்முடைய சரீரம் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இந்த சரீரத்துல எப்பவுமே என்ன இருக்கணும்? கனிகள் வெளிப்பட்டு கொண்டே இருக்கணும். கனிகள். ஆண்டவர் வந்து பார்க்கிறாரு, கனி இல்லைன்னு சொல்லி சபிக்கிறார். இந்த நாட்கள்ல இன்னும் ஒரு வசனத்தை வாசிங்க. மார்க் 13ஆம் அதிகாரம் 13ஆம் அதிகாரம் 35ஆவது வசனம்.
அப்படியே நீங்கள் விழித்திருங்கள்.
நீங்களும் விழித்திருங்கள்.
ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடு ராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள்.
ஏனெனில் வீட்டெஜமான் சாயங்காலத்திலோ நடுராத்திரியிலோ சேவல் கூவும் நேரத்திலோ காலையிலோ எப்பொழுது வருவான் என்று நீங்கள் அறியீர்கள். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ எப்படி அந்த கனி உள்ள கனி இல்லாத அந்த மரத்து பக்கத்துல ஆண்டவர் போனாரோ அந்த காலத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, அறிய முடியாது. பாத்துக்கிடுங்க, எப்ப ஆண்டவருக்கு பசிக்கும், எப்ப ஆண்டவர் அந்த மரத்து பக்கத்துக்கு போவார்னு யாருக்காவது தெரியுமா? போயிட்டே இருந்தாரு, அந்த மரத்துல கனி இருக்குமான்னு போய் பார்க்க போறாரு, யாருக்கும் தெரியாது. ஆனா கனி இல்ல, சபித்தார், அது பட்டு போயிடுச்சு. இன்றைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஒரு வீட்டு எஜமான் இருக்கிறான்னா, ஒரு வேலைக்காரன் இருக்கிறான்னா, அவன்கிட்ட பொறுப்பை கொடுத்தா அந்த எஜமான் வெளி தேசத்துக்கு போயிட்டா அவன் எப்ப வருவான்னு தெரியாது. அதனால நீ அந்த பொறுப்புல என்ன செய்யணும், விழித்திருந்து கவனமாய் செயல்படணும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இன்றைக்கு உங்களுக்கு எனக்கும் எஜமான் ஒரு பொறுப்பை என்ன செய்திருக்கிறாரு, கொடுத்திருக்கிறார். தேசங்களுக்காக, சபைகளுக்காக, ஜனங்களுக்காக, எல்லாவற்றுக்காக விழித்திருந்து ஜெபிக்க சொல்லி அந்த கடமையை நாம் என்ன செய்ய வேண்டும், செய்ய வேண்டும். சுவிசேஷத்தை அறிவிப்பது என்மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. நம்ம எல்லாருக்கும் விழுந்த கடமை. கடமையை செய், பலனை எதிர்பாராதே அப்படின்னு சொல்லி ஒரு வாசகம்லாம் எழுதி போட்டுப்பான். கடமையை செய்ய, பலனை எதிர்பாராதேன்னு. அதான் ஆண்டவர் சொல்றார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடு, அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும், பலன் கூட வந்துடும் அப்படிங்கிறார். பலனை நீ எதிர்பார்க்க வேணாம், நீ எதிர்பாராததெல்லாம் வந்துடும் ஆண்டவர் சொல்றார். அல்லேலூயா. எதிர்பாராததெல்லாம் நடக்குதுன்னு சொல்லுவாங்க, நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு, நீ நான் விரும்புகிறதை கேட்டபடினால், நான் விரும்புகிறதை நீ கேட்டபடினால் நீ கேளாத ஐஸ்வர்யத்தை நான் தருவேன் அப்படிங்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் விரும்புறதை நம்ம கேட்டா நம்ம கேட்காததெல்லாம் அவர் கொடுப்பார். பாத்தீங்களா? கேட்டாதான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கிறார், கேட்காமையே கொடுப்பேன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். இது எத்தனை பேருக்கு வழங்குறது தெரியல. நீ கேளாத ஐஸ்வர்யத்தையும் நான் தருவேன். அப்ப என்ன அர்த்தம்? சாலமோன் ஐஸ்வர்யத்தை கேட்கல, ஞானத்தை கேட்டாரு. சாலமோன் ஐஸ்வர்யத்தை கேட்டிருந்தாருன்னா ஞானம் கிடைச்சிருக்கிறாரு. ஞானத்தை கேட்டா ஐஸ்வர்யம் கிடைக்கும். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடினா பின்னாடியே கூட எல்லாம் வந்துரும் அப்படிங்கிறார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
நாட்கள்ல எப்ப வருவேன்னு தெரியாதுன்னு சொல்றார். 36வது வசனம்,
நீங்கள் நினையாத வேளையில் அவன் வந்து
நீங்கள் நினையாத வேளையிலே அவர் வந்து
உங்களை தூங்குகிறவர்களாக கண்டுபிடியாதபடிக்கு விழித்திருங்கள்.
விழித்திருங்கள். இந்த நாட்களிலே ஆண்டவர் சொல்ற வார்த்தை விழித்திருங்கள். நீங்கள் நினையாத நாளிலே வருவார்.
கனி அப்பதானங்க கொடுக்கணும். இப்போ இந்த மரத்தை வச்சு யோசிப்போம். அது அத்திப்பழ, அந்த அத்திப்பழ சீசன் இல்லாதனால அது என்ன செய்யல, கனி கொடுக்கல. அது ரியாலிட்டி தானே, உண்மை தானே. நான் அடிக்கடி சொல்லியிருக்கேன், கொய்யாப்பழ சீசன்ல தான் என்ன ஆகும், கொய்யாப்பழம் முளைக்கும். மாம்பழ சீசன்ல தான் மாம்பழம் முளைக்கும். நெல்லிக்காய் சீசன்ல தான் முளைக்கும். அது சீசனே இல்லையே, அந்த இடத்துல போய் எப்படி எதிர்பார்க்க முடியும்னா, அதான் ஆண்டவர் சொல்றாரு, எப்பனாலும் நடக்கலாம் அப்படிங்கிறார். இல்லையா? எப்பனாலும் அந்த அப்ப இப்பங்கிறது என்ன இருக்கும், அந்த காலம், அந்த காலம் அதான் சொல்றல, அத்திப்பழ காலமாய் இராதபடியினால் அந்த கனிய காலம் போடப்பட்டிருக்கிறது. ஆனா நமக்கு காலம் எப்போனே தெரியாதுன்னு ஆண்டவர் சொல்கிறார். நான் சொல்றது புரியுதா? எப்போ ஆண்டவர் வருவார்னே தெரியாது. நான் இன்னும் நல்லா பைபிள் படிச்சு, இன்னும் அப்படியே முழங்கால நின்று, இன்னும் அப்படியே ஊழியம் செய்யும் போது இதெல்லாம் வந்துடும் அப்படின்னா அது என்னது? அத்திப்பழ காலத்துல அத்திப்பழம் வரும்னு எதிர்பார்க்கிறது. புரியுதா? இப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரு, இப்ப நான் வந்துட்டேன், இப்ப என்ன இருக்குது அப்படின்னு கேட்கிறார். அல்லேலூயா. எல்லா நேரங்களிலும் கனி கொடுக்கிறவர்களாக நாம் என்ன செய்ய வேண்டும்? இருக்க வேண்டும். நீங்க நிலையான நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். இன்னும் திருடன் வருகிற விதமாய் அவருடைய வருகை இருக்கும் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நினையாத வேளையில் எப்போது வருவார். நம்முடைய ஆலயம், நம்முடைய சரீரம் எப்போது வேண்டுமானாலும் ஆண்டவரை பார்க்க ஆயத்தமா இருக்கணும். ஆண்டவருக்கு கொடுக்க, ஆண்டவரை நம்ம இடத்துல எடுத்துக்கொள்ள, நம்ம எடுத்துக்கொள்ள நாம் என்ன செய்யணும்? ஆயத்தமா இருக்கணும். அதனாலதான் நீங்களே அந்த ஆலயம் சொல்லுகிறார். இந்த ஆலயத்திற்குள்ள தீங்கான ஒரு காரியம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. இப்படி விற்கிறதும் கொள்ளுகிறதும் எல்லாம் என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. ஆலயத்துக்குள்ள தீங்கான காரியத்தை செய்தார்கள். நாம் சரீரமாகிய ஆலயத்திற்குள்ளாக, இருதயமாகிய ஆலயத்திற்குள்ளாக ஒரு நாள் தீங்கான விஷயத்தை என்ன செய்யக்கூடாது, உள்ள கொண்டு போகக்கூடாது. நினையாத நேரத்துல ஆண்டவர் வந்துட்டாருன்னா, இப்ப இன்னைக்கு நானும் சரணும் சண்டை போட்டுட்டோம், இன்னைக்கு ஆண்டவர் வந்துட்டாருன்னா நான் பரலோகம் போக முடியுமா? அதான் ஆண்டவர் சொல்றாரு, எப்பனாலும் வருவேன் அப்படிங்கிற. நீ நினைச்சே பார்க்க முடியாது, திடீர்னு வந்துருவேன். அப்ப இன்னைக்கு கனி இல்ல, நாளைக்கு கனி இல்ல ஆண்டவரே, இன்னைக்கு செடி இருக்குது, இன்னைக்கு இலையெல்லாம் இருக்குது, நாளைக்கு கனி கொடுத்துருவேன் ஆண்டவரேன்னா தெரியாதுன்னு போயிடுவார். இல்லையா? ஆமா, அவருடைய வருகை பூமியின் ஒரு முனை தொடங்கி கடைசி முனை வரையும் மின்னல் விளக்குற விதமா இருக்குமா? மின்னல் பாத்தீங்களா, ஒரு செகண்ட்ல அடிச்சுட்டு போயிடும். அடிச்சுச்சுன்னா பல ஆயிரக்கணக்கான ஒரு வேற சயின்டிஸ்ட் சொன்னாரு, இந்த சூரிய ஒளியை கொண்டு மின்சாரம் தயாரிக்கிறாங்க பாத்தீங்களா, இத்தனை வாட்ஸ் கிலோ வாட்ஸ் எல்லாம் சொல்லி கிராமங்களுக்கு பட்டணங்களுக்கெல்லாம் மின்சாரம் தயாரிக்கிறாங்க. இந்த மின்னல் வருது பாத்தீங்களா, இந்த மின்னலை அதனுடைய பவரை யாராலையும் இதுவரையும் பிடிக்க முடியல. மின்னல் வருகிறத யாராலையும் பிடிக்க முடியல. ஆனால் ஒரு ஆராய்ச்சியில என்ன சொல்றாங்கன்னா, இந்த மின்னலுடைய பவரை பிடிச்சா எத்தனையோ பல நாடுகளுக்கு மின்சாரம் கொடுக்கலாம். எத்தனையோ நாடுகளுக்கு என்ன செய்யலாம், மின்சாரம் கொடுக்கலாம். ஒரு செகண்ட்ல அடிச்சு போகிற மின்னலுடைய கரண்ட் வைப்ரேஷன் அதை ஒரு தடவை பிடிச்சா எத்தனையோ நாடுகளுக்கு வருஷக்கணக்கா என்ன செய்யலாம், கரண்ட் சப்ளை கொடுக்கலாம். அவ்வளோ பவர்ஃபுல்லான அந்த மின்னல். ஆண்டவர் எவ்வளவு பயங்கரமானவர், எவ்வளவு பவர் பாத்தீங்களா?
அவர் உருவாக்கின ஒரு விஷயம் நாடுகளுக்கு மின்சாரத்தை அது யூகிக்க முடியாத ஒரு காரியம். இன்ன வரையும் அந்த மின்னலை யாராலையும் பிடிக்க முடியாது. சூரிய ஒளியை தான் பிடிக்கிறாங்க, சூரியனை யாரும் என்ன செய்ய முடியாது, நெருங்க முடியாது. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆமா, அக்னி சுடர் பக்கத்துல போனா எல்லாம் சாம்பல் ஆயிரும். அப்படிப்பட்ட பிரகாசிக்கிற சூரியனானவர் அவர் நம்ம பக்கத்துல நிக்கிறேன்னு சொல்கிறார். வலது பக்கத்துல நான் என்ன செய்கிறேன், நிழலா இருக்கிறேன்னு சொல்றார்.
ஆமென். ஆமென்.
எப்பொழுது வேண்டுமானாலும் ஆண்டவருடைய வருகை வரலாம். அதனால எனக்குன்னு ஒரு காலம் வரட்டும், அப்ப நான் கனி கொடுக்கிறேன் அல்ல, இப்பவே என்ன செஞ்சிடணும், கனி கொடுக்க ஆரம்பிச்சிடணும். எல்லா நாட்களிலும் கனி கொடுக்கணும், எந்த வேளையிலும் கனி கொடுக்கணும், எந்த வேளையிலும் கனி கொடுக்கணும், எல்லா நாட்கள்லையும் கனி கொடுக்கணும். அதான் ஆண்டவர் உணர்த்துகிற காரியம். ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் அப்ப கனி கொடுக்கிறேன், இப்ப கனி கொடுக்கிறேன் இல்ல, ஆண்டவர் திடீர்னு வந்து நிப்பாரு. நான் சின்ன பையன் தான் ஆண்டவரே, நான் இந்த தப்பெல்லாம் செஞ்சா என்ன இருக்குது அப்படின்னு அல்ல. ஆண்டவர் என்ன செய்ய முடியாது, சொல்ல முடியாது. இப்ப சரீரத்துல எப்பொழுது ஆண்டவர் வந்தாலும் கனியை ஆண்டவரே சொல்லி கொடுக்கும். அந்த கனியை கொடுக்கிறதுக்கு ஆண்டவர் சொல்றார், நீங்கள் என்னிலும் நான் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள்.
கொடுப்பீர்கள்.
அப்போ ஆண்டவரிடத்துல நாம் நிலைத்திருக்கும் பொழுது, நிலைத்திருக்கிறது மாத்திரமல்ல, விழித்திருக்கணும்னு ஆண்டவர் சொல்கிறார். விழித்திருந்து ஜெபம் பண்ணுவோம். வருகை சமீபமாய் இருக்கிறது. எப்படி தேவாலயத்துக்குள்ள ஆண்டவர் பிரவேசித்து தேவாலயத்துக்குள்ள என்ன இருக்கணுமோ அது மாத்திரமே இருக்கணும். அது இல்லாத காரியங்கள் அங்கு நடக்கும் பொழுது அடித்து விரட்டி அதை ஒன்றுமில்லாமல் ஆண்டவர் ஆக்குவது போல, சரீரமாகி தேவாலயத்துல என்ன கனி இருக்கணுமோ அந்த கனி மாத்திரமே இருக்கணும். அந்த கனி இல்லாத பட்சத்திலே ஆண்டவருடைய கோபாக்கினைக்கு நாம் என்ன செய்வோம், ஆளாகி விடுவோம். அந்த கடைசி நாட்கள்ல ஆண்டவரே கனி கொடுக்கிற ஒரு வாழ்க்கை தாங்கப்பா. ஆண்டவர் சொல்கிறார், கோடாரியானது எதுக்கு பக்கத்துல வச்சிருக்கிறாரா?
மரத்தின் வேர் அருகே, மரத்தின் வேர் அருகே.
வேருக்கு பக்கத்துல வச்சிருக்கிறாரு ஆண்டவர். அதனாலதான் சொல்றாரு, வேரோட புடுங்கி கடல்ல போய் நடுன்னு சொன்னாலும் நடும் அப்படின்னு. வேரோட தான் என்ன செய்வாரு, பிடுங்குவார். கோடாரியானது வேர் பக்கத்துல வைக்கப்பட்டிருக்கு, வெட்டி எரியப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய வார்த்தையெல்லாம் ரெண்டு பக்கமும் கருக்குள்ள பட்டயமாய் இருக்கிறது. அதனால நாம் சரீரமாகி இந்த ஆலயத்துல கனி எப்ப கொடுக்கணும்?
எப்பவும் கொடுக்கும்.
எப்பவுமே கொடுக்கணும், எல்லா வேலையிலும் கொடுக்கணும். ஆனா அந்த கனியை திருடுறதுக்கு ஒருத்தன் இருக்கிறான், பிசாசானவன். இந்த கனியை என்ன செய்வான்? திருடன் திருடருக்கும் கொள்ளுவதற்குமே இல்லாம வேற எதுக்கும் வரமாட்டான். அவன் வேலையே என்ன? திருட்டு பையன் சொல்லுவோம் பாத்தீங்களா, இவன் பெரிய திருட்டு பையன் அப்படின்னு சொல்லி. பிசாசானவன் பெரிய திருடன். என்ன திருடன்? நம்முடைய ரட்சிப்பையும் நம்முடைய கனிகளையும் திருடி விடுவான். நேரம் கிடைச்சிச்சுன்னா திருடிடுவான், நமக்கே தெரியாம திருடிடுவான். திருடுறவன் சொல்லிட்டு வருவான், ஏய் உன் பர்ஸ்ல இருந்து 1000 ரூபாய் திருட போறேன்னு சொல்லுவானா? அப்புறமா தடவி தடவி பார்த்தா எங்க 1000 ரூபாய் காணோம், திருடிட்டான். எங்க திருடினா எப்ப திருடினானே தெரியாது.
வச்சிருந்ததை திருடிட்டு போயிடுவான். இந்த ஆண்டவர் சொல்கிறாரே, நீ தூங்குனா திருடிக்குவான். அதுக்காக தூங்காம அப்படியே கண்ணுல ஒரு இதை போட்டுட்டு இல்லை, அந்த தூக்கம் அல்ல. ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம என்ன செய்யணும்? விழித்திருந்து ஜெபிக்கணும். எந்த விஷயத்தெல்லாம் பிசாசானவன் நம்முடைய கனியை தூக்குறான்னு பார்க்கணும். கனியை திருடுறான், பொறுமை என்கிற கனியை தூக்குறான், அன்பை தூக்குறான், சந்தோஷத்தை தூக்குறான், சமாதானத்தை தூக்குறான், நீடிய பொறுமையை தூக்குறான். உடனே புடிங்கி அடிச்சு மண்டையில தட்டி என்ன செஞ்சிடணும்? போறான் ஓடுறான் அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடும்? வாங்கி. நான் சொல்றதெல்லாம் புரியுதா உங்களுக்கு? இயேசுவின் நாமத்தினால என் அன்பை எடுக்கிற பிசாசானவனே உன்னை கட்டுகிறேன்னு சொல்லி விரட்டிடணும், அவ்வளவுதான். இயேசுவின் நாமத்தினால என் பொறுமையை களவான்ற பிசாசானவனே இயேசுவின் நாமத்தினால உன்னை அழிக்கிறேன்னு சொல்லி பிசாசினுடைய கிரியைகளை நான் ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? அதமாக்கணும், அதமாக்கணும். தான் ஆண்டவர் ஆசைப்படுகிறார். மூன்று காரியம். முதலாவது நாம் என்ன செய்யணும்? கனி கொடுக்கணும். கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழணும். கனி எப்ப கொடுக்கணும்? எல்லா நேரங்களிலையும் கொடுக்கணும். எல்லா நேரங்களிலும் கொடுக்கணும். இலை மட்டும் இருந்தா பத்தாது, கனி என்ன செய்யணும்? வேண்டும். கனி கட்டாயம் வேண்டும். இரண்டாவது காரியம். மூன்றாவது காரியம், அவர் விழித்திருந்து என்ன செய்யணும்? ஜெபிக்கணும். விழித்திருந்து ஆண்டுடைய வருகைக்கு நாம் கொடுத்தவர்களாக என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். இந்த தீவெட்டிகளை குறித்து ஆயத்தமாய் இருந்த 10 கன்னிகளை குறித்து உவமையில சொல்லுகிறார். எப்பொழுது மணவாளன் வருவான் என்று தெரியாது என்று சொல்லி. அது போலதான் ஆயத்தமா இருக்கணும். கனியோட காத்துட்டு இருக்கிறோம். கனியோடு காத்துட்டு இருக்கிற ஆண்டவரே, நீங்க வந்தா கொடுப்பேன்னு சொல்லி நாம் கனிகள் உள்ளவர்களா இருப்போம். ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்வார். வாச தேவாலயத்தில் பிரவேசித்து நான் ஆண்டவர் சொல்லுகிறார். தேவாலயத்துக்குள் பிரவேசித்த ஆண்டவர் அங்க எதை காரியங்களை பார்க்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு நாம் ஆலயமாகி சரீரத்தில் பிரவேசிக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆலயமாகி சரீரத்தில் என்னென்ன காரியத்தெல்லாம் பார்க்கிறார்னு சொல்லி நாம் ஆராய்ந்து பார்க்கிறோம். ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம் என் சரீரமாகி ஆலயத்துல என்ன இருக்குது? வியாபாரம் இருக்குதா? வேற என்னெல்லாம் பண்ணாங்க? கொள்கிறவனையும் விற்கிறவனையும் புறா விற்கிறவனையும். புறா விற்கிறவனா யார் தெரியுமா? இறக்கமே இல்லாம ஒரு கவட்டை இழுத்து அடிச்சு அது செத்தா சாகுது, சாகுனா போகுது, தூக்குடா நம்ம காசு வந்தா போதும். புரியுதா உங்களுக்கு? தூக்கி கொண்டாந்து எங்க வைக்கிறான்? ஆலயத்துல வச்சு விற்கிறான். அதை காசு பார்க்கணும். அந்த ஆண்டுடைய சித்தம் இல்லாம எதுவுமே என்ன செய்யாது, விழுகாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதை விற்கிற இடம் ஆலயம் இல்ல. நம்முடைய ஆலயம் பரிசுத்தமா என்ன செய்யணும்? இருக்க வேண்டும். நம்முடைய ஆலயம் ஒவ்வொரு நாளும் கனி உள்ளதாய் இருக்க வேண்டும். சிறு பிள்ளைகள்லாம் என்ன செய்யணும்? கனி கொடுக்கணும். இப்பவே கனி கொடுக்க ஆரம்பிச்சுட்டா இன்னும் வளர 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 மரத்துல நான் விசுவாசிக்கிற இலை இருக்கோ இல்லையோ, கனி மட்டும்தான் இருக்கணும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. என் மரத்துல கனி மட்டும்தான் இருக்கணும் ஆண்டவரேன்னு சொல்லி விசுவாசிக்கணும். வெறும் கனி மட்டும் இருந்தா எப்படி இருக்கும் பாத்தீங்க? அது அப்பேற்பட்ட ஒரு காரியம். அப்படியே நாம் விசுவாசிப்போம், விழித்திருக்கணும். இந்த கனியை நம்ம ஒரு கனியை என்ன செய்வோம்? பிரயாசப்பட்டு ஆண்டவருக்குன்னு வச்சிருப்போம். அந்த கனியை பிசாசு என்ன செய்வான்? லபக்குன்னு வந்து தூக்கிட்டு போவான். டக்குன்னு வந்து என்ன செய்வான்? தூக்கிட்டு போவான். அதற்கு மட்டும் ஒரு நாள் என்ன செய்யக்கூடாது? இடம் கொடுக்க கூடாது. இடம் கொடுத்தாதான் அவன் என்ன செய்வான்? வருவான். இன்றைக்கு நாம் பிசாசுக்கு இடம் கொடுக்காமல் தேவனுக்கு இடம் கொடுப்போம். ஆண்டவர் பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வார். நம்முடைய வாழ்க்கையில கனிகளை அவர் கொடுக்கும்படியாக நம்மை ஆயத்தப்படுத்துவார். நம் கண்களை மூடி ஜெபிப்போம். அன்பும் இரக்கம் இந்த நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். நாளை கேட்ட வார்த்தையின்படியாய் எருசலேமிலே தேவாலயத்திற்குள்ளாக பிரவேசித்து தேவாலயத்தை சுற்றி பார்த்து கொள்கிறவர்களையும் விற்கிறவர்களையும் வாங்குகிறவர்களையும் அடித்து துரத்தி என்னுடைய தேவாலயத்தை கல்லர் குகையாக்கினீர்களே என்று சொல்லி கேட்ட அந்த வார்த்தையை தியானித்தோம். ஆண்டவரே, உம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை நாங்கள் ஒரு நாளும் கல்லர் குகையாக்காதபடிக்கு நாங்கள் விழித்திருந்து ஜெபிக்க, கனி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ, ஆண்டவரே, எல்லா காலங்களிலும் கனிகளை தந்து நாங்கள் ஜீவிக்கிறவர்களாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை தாரும். வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. அநேகரை அழைத்து வாரும். உம்முடைய நாமம் மாத்திரமே மகிமைப்பட உதவி செய்யுங்கப்பா. இந்த இடத்துல வந்து வார்த்தையை கேட்ட ஒவ்வொரு வாழ்க்கையும் பிள்ளைகளையும் குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க. எங்களிடத்துல ஜெபிக்கும்படியாய் சொன்ன ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களையும் உம்முடைய பாதத்தில் வைக்கிறோம். எல்லாவற்றையும் நீரே பாதுகாத்துக்கொள்ள ஆசீர்வதி வழி நடத்தும். சகல துதி கன மகிமை யாவற்றையும் உமக்கே செலுத்தி மீட்பர் இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.